Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது snacks recipe. அதுவும் அதிகப்படியான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிற சர்க்கரைவள்ளி கிழங்குல சிப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சர்க்கரைவள்ளி கிழங்கு சிப்ஸ் எப்படி மொறு மொறுன்னு பண்ணுறது, அதே சமயம் எண்ணெயே இழுக்காமல் எப்படி பண்ணுறதுங்கிற ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது, அதையும் பார்க்கலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் சிப்ஸ் எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குன்னு. கையில் கொஞ்சம் கூட எண்ணெயே இல்லை. இதை எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் கரெக்டாக வந்துடும். நான் இன்றைக்கி 400 கிராம் அளவுக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இது ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டும் நம்ம ஸ்லைஸ் போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம ஸ்கின்னோடவே ஸ்லைஸ் போட்டுடலாம். நம்ம வீட்டில் வாழைக்காய் சீவுறதுக்காக வச்சுருப்போம்ல, அதில் வச்சு சீவி எடுத்துடலாம். ஸ்லைஸ் போடுறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு கார்னரையும் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், எல்லா கிழங்கையும் நான் ஸ்லைஸ் போட்டு வச்சுருக்கேன். இது மாதிரி நல்லா லேசாக இருக்கணும். நம்ம மரவள்ளி கிழங்கு சிப்ஸுக்கெல்லாம் எந்த அளவுக்கு லேசாக ஸ்லைஸ் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நம்ம வாழைக்காய் சீவுறதுல லேசாக வரலன்னா கத்தி வச்சு இது மாதிரி சீவிக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் சீவிட்டு தண்ணியில் போட்டு வச்சிடலாம். அப்போ கருக்காது. நம்ம தண்ணியில் போடாமல் வெளியே வச்சோம்னா கருக்க ஆரம்பிச்சிரும். தண்ணியில் போட்டு நல்லா அலாசி எடுத்தாலே போதும். அலாசிட்டு வேற ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். நல்லா அகலமான தட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா காய வைக்கணும். இது மாதிரி ஒரு அகலமான தட்டு இல்லைன்னா காட்டன் துணி போட்டுட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வெயிலில் தான் காய வைக்கணுங்கிறது இல்லை, வீட்டுக்குள்ளேயே ஃபேன் போட்டு காய வச்சுக்கலாம். இது நல்லா காஞ்சா போதும். இது நல்லா காயறதுனால எண்ணெய் இழுக்காது, அதுக்காக தான் காய வைக்கிறது. இது மாதிரி ஒரு தட்டில் காய வைக்கிறதுனா நல்லா காட்டன் துணியில் போட்டு தொடச்சி எடுத்துட்டு காய வச்சுக்கலாம். அப்போ சீக்கிரமாகவே காஞ்சிரும். இது வெயிலில் காய வைக்கும் போது 1 மணி நேரம் காஞ்சா போதும். நம்ம வீட்டுக்குள்ளே ஃபேன் போட்டு காய வைக்கும் போது 2லேருந்து 3 மணி நேரம் காயட்டும். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. சக்கரவள்ளி கிழங்குல கொஞ்சம் கூட ஈரப்பதமே இல்லை. இப்படி ஈரப்பதம் இல்லைன்னா எண்ணெய் நிறைய இழுக்காது, அதுக்காக தான். இப்போ நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் காய்ச்சிருக்கேன். இது சன்ஃப்ளவர் ஆயில் தான். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் போடுங்க, இல்லைன்னா எண்ணெய் இழுக்க ஆரம்பிச்சிரும். ஸ்டவ் மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப அதிகமாக சக்கரவள்ளி கிழங்கு போட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இதை 3 பேட்சாக போட்டிருக்கேன். எண்ணெயில் போட்டுட்டு இது மாதிரி எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டுறலாம். அப்போ தான் எல்லா பக்கமும் மொறு மொறுன்னு ஆகும். இது செய்யறது ரொம்ப ஈஸி தான். நம்ம காய வச்சு செய்யறதுனால எண்ணெயும் சுத்தமாகவே இழுக்காது. இது மாதிரி நல்லா கலர் மாறணும், அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இது மாதிரி கலர் மாறாமல் எடுத்துட்டோம்னா வதக்கு வதக்குன்னு ஆயிரும். அதனால இது மாதிரி நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் எடுங்க.
நான் இன்னைக்கு இதோட தோல் எடுக்காம தான் போட்டிருக்கேன். இதை பார்க்கும்போது நல்லா இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு தோல் இருக்கிறது வேண்டாம்னா முதலே தோலை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்லைஸ் போட்டுக்கோங்க. இது மாதிரி ப்ரௌன் கலர் ஆகும்போது டேஸ்ட் எப்படி இருக்குமோன்னு நினைப்போம். ஆனால் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சக்கரவள்ளி கிழங்குல அதிகப்படியான நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது அப்படின்னு வேக வச்சு கொடுத்தா ஒரே வார்த்தையில் வேண்டான்னு சொல்லிடுவாங்க. இது மாதிரி சிப்ஸாக செஞ்சு கொடுத்து பாருங்க, செய்கிற நம்மளுக்கே இருக்காது. நான் இன்னைக்கு சன்ஃப்ளவர் ஆயிலெலாம் செஞ்சுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது நல்லாவே டேஸ்ட் இருக்கும். ஆனால் கொஞ்சம் நொர நொறையாக வரும். அதுக்காக நான் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெயில் செய்யறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நம்ம தேங்காய் எண்ணெயில் கூட செஞ்சுக்கலாம். நம்ம இதை வெறுமனே இப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் எல்லாம் சாப்பிடுவோம்ல, உப்பு மிளகா பொடி போட்டு அது மாதிரியே கூட சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி சக்கரவள்ளி கிழங்குல சிப்ஸ் சூப்பராக செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.